நமது மேடை அலங்கரிக்க வருகிறார். வாஸ்து பற்றின விஷயங்கள் அப்படிங்கும்போதுல நிறைய கேள்விகள் இருக்குது இருக்கக்கூடியவங்களையே அது சார்ந்த தீர்வுகள் சொல்கிறதுக்கு வாஸ்து சாம்ராட் ராமசாமி சார் அவர்கள் பேச வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குபேர கலச அறக்கட்டளை சார்பாகவும் கரூர் அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி சார்பாகவும் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வாஸ்துல வந்து விவசாய நிலம் வாங்க வாஸ்து பார்க்க வேணுமா தேவையில்லையா அப்படிங்கிறது என்னுடைய இது. விவசாய நிலம் வாங்க வாஸ்து பார்க்க தேவையில்லை. விவசாய நிலத்தில் நீங்கள் வீடு கட்ட வீடு கட்டுற மாதிரி இருந்தால் வாஸ்து பார்க்கணும். உதாரணத்துக்கு பழைய நூறு வருடங்களுக்கு முன்னே உள்ள கிணறு எல்லாமே தென்மேற்கு மூலையில் தோட்டத்தில் கிணறு இருக்கும். அது எதற்காக? அப்போது கரண்ட் சர்வீஸு, மோட்ரு இதெல்லாம் இல்லை. அப்போ மாட்டில் ஏறு ஏற்று இறப்பாங்க. அப்போ வந்து வடகிழக்கு பகுதி இறக்கமாக இருக்கிறதுக்காக தென்மேற்கு மூலையில் கிணறு வெட்டியிருப்பாங்க. இப்போ என்ன வாங்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குபேர மூலையில் கிணறு இருக்குது, இந்த தோட்டம் வாங்கக்கூடாது அப்படின்னு நிறையா விவசாயி விற்கக்கூடிய பூமி கூட விற்காத நிற்கிது. ஆனால் விவசாய பூமியை பொறுத்தளவுக்கு வீடு கட்டணும் அப்படின்னா மட்டும்தான் வாஸ்து பார்க்கணும் ஒழிஞ்சு தோட்டத்துக்கு பொறுத்தளவுக்கு வாஸ்து பார்க்க தேவையில்லை. அதே மாதிரி தோட்டத்துக்குள்ளே ஒரு கருப்பராயன் கோயில் இருக்குது அப்படின்னா அந்த கருப்பராயன் கோயில் சைவமோ அசைவமோ அது உங்கள் பிரியம். அதுக்கு உண்டான வாரத்தில் ஒரு நாள் இது படையல் அல்லது வருஷத்தில் ஒரு நாள் ஒரு கெடா வெட்டு, அப்படி கருப்பராயனை பொறுத்தளவுக்கு சரியாக பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு வாஸ்து போயிருந்தேனே, அவங்க தோட்டத்துக்குள்ளே கருப்பராயன் கோயில் சென்டர் பகுதியில், அந்த தோட்டத்தின் சென்டர் டி சங்ஷன், அந்த டி சங்ஷனுக்கு நேர் எதிர்ப்புறமாக கருப்பராயன் கோயில் உள்ளது. அந்த கோயில் வந்து அவங்க எந்த பராமரிப்புமே பண்ணாத அந்த கோயிலுக்கு வந்து ஊர்க்காரர் எல்லாமே அந்த கோயிலுக்கு வர்றாங்க. ஆனால் அவங்க தோட்டத்துக்குள்ளே இருக்கிறதுனால அந்த கோயிலுக்கு யாரையும் வரக்கூடாதுன்னு ஊர்க்காரர் பூரா மிரட்டிட்டாங்க. இவங்களும் அந்த கோயிலை பராமரிக்கலை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சி அடி நீள ஒரு பதினஞ்சு அடி உயரத்துக்கு அவ்வளோ பெரிய கருப்பராயனில் வச்சுருக்காங்க. அந்த கோயில் எல்லாமே இடிஞ்சு ஒரு மாதிரியாக பார்க்குறக்கே ஒரு இது இல்லாத இருந்தது. அந்த ஊர்க்காரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க தோட்டத்தின் வடகிழக்கு பகுதியில் பெரிய கருப்பராயன் கோயில் கட்டிட்டாங்க. இந்த கோயிலுக்கு யாருமே வர்றதில்லை. இவங்களும் இந்த கோயிலை பாதிக்கலை. அவங்க வாஸ்துக்கு என்னென்னு என்னை கூப்பிட்டாங்கன்னா, இங்கே வந்து இதோட ரெண்டு சூசைட் நடந்துருச்சு, இங்கே எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, என்ன காரணம்னு வந்து பாருங்கனாங்க. நான் அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு வந்தேன், இந்த கருப்பராயனுக்கு வந்து ஒரு இது ஒரு ஐயரையோ அல்லது ஒரு பண்டாரோ யாராவது ஒருத்தரை வச்சு இது பூஜை பண்ணுங்க, அல்லது நீங்கள் இதை வந்து எடுத்து கோயில் பராமரிங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தேன். அவங்க இதுவுமே இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. ஆனால் அவரும் இப்போ ஒரு மோ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி உயிரை விட்டுட்டார்.
அதெல்லாம் வந்து ரொம்ப மனசு இது என்னென்னா, ஒரு மனிதனுக்கு நம்ம சாப்பாடு எப்படியோ அந்த கடவுளுக்கும் அந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு படைப்பு பண்ணணும். ஆனால் நம்ம மக்கள் அதை பண்ணுறதில்ல. அதே மாதிரி தோட்டத்தில் வீடு கட்டணும் அப்படின்னால் மட்டும்தான் வாஸ்து பார்க்கணுமா ஒழிஞ்சு, வீடு கட்ட தேவையில்லை அப்படின்னா வாஸ்து பார்க்க வேண்டியதில்லை. கிணறு, ஏரி, குளம், குட்டை எங்கிருந்தாலும் அதனால் விவசாய பூமிக்கு பார்க்க தேவையில்லை. சரிங்க, உங்களுக்கு ஏதாவது கேள்வி யாராவது இருந்தால் கேளுங்க.
சார், இப்போ வாஸ்து ரீதியா பாத்தீங்கன்னா ராடு புதைக்கிறாங்க இல்லைங்களா, அது பரிகாரமா பண்றாங்க.
ஆமாம்,
அது பண்றதுனால வேலை நடக்குங்களா இல்ல பண்ணக்கூடாதுங்களாங்க சார்?
வாஸ்து பொறுத்தளவுக்கு ராடு புதைச்சாலோ வேறு என் இடித்தல், உடைத்தல், கட்டுதல் அதை தவிர்த்து பரிகாரம் இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யாது.
அதெல்லாம் வேலை செய்யறது இல்லைன்றீங்க.
நம்ம பண இழப்பு அவ்வளோதான். வாஸ்து பார்க்க நீங்கள் கூப்பிடும் போதே வாஸ்துக்காருக்கு பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலை தான் கூப்பிடுறீங்க. அப்போ அவங்க வந்து ராடு புதைச்சா அந்த கம்பி இங்கேருந்து அந்த க அங்கே ஜாயிண்ட்டு அந்த ஜாயிண்ட்டு இதை கொடுத்தா மட்டும் உங்களுக்கு கிராஸ் சரியாயிராது. ஒரு படி தப்புனா இடித்து கட்டுனா தான் சரி பண்ண முடியும். ஆனால் அதுக்காக ராடு புதைச்சாலோ எது பண்ணாலும் சரி ஆகாது என்னை பொறுத்தளவுக்கு.
சார், இப்ப லேடிஸ்க்கு வந்து வீட்ல அடிக்கடி உடம்பு சரியில்லாம இருக்குது.
சரி,
அந்த மாதிரி வரவங்க வாஸ்து குறைபாடுனாலயே இருக்குங்களா?
கண்டிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. நீங்கள் அவங்க வீட்டில் கேளுங்க. தென் கிழக்கில் தென் கிழக்கு பகுதியில் செப்டி டேங்கு, அந்த டேங்க் வந்து காம்பவுண்ட் சுவத்தை ஒட்டி போட்டிருப்பாங்க, அல்லது வீட்டின் தாய் சுவர் மேலே போட்டிருப்பாங்க காம்பவுண்டு செப்டி டேங்கு. கண்டிப்பாக அது இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு வீட்டில் ஒருத்தர் கர்ப்பப்பை, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது எடுத்திருந்தா கூட அது தென்கிழக்கு மூலையில் செப்டி டேங்க் இருக்கும். அது கேரண்டியாக இருக்குது பாருங்கள்.
சரி, ஒரு வீட்ல ஆண்களுக்கு அவங்கனால ஒரு வேலைக்கே போக முடியல. அந்த வீடு கட்டுனதுல இருந்து என்னன்னா அவங்க அவர்னால வேலை செய்ய முடியல, ஆரோக்கிய குறைபாடு ஆயிட்டே இருக்குது. அதுக்கு ஏதாச்சும் வாஸ்துல குறைபாடு இருக்குங்களா?
ஏன்னா இப்போ வந்து என்ன ப்ராப்ளம்? தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையா?
அதாவது வீட்டுக்கு குடும்ப தலைவனுக்கு அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடு.
இல்லை தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையா?
என்ன பிரச்சனை வருதுன்னு?
என்ன பிரச்சனைனா ஆரோக்கிய குறைபாடு பொதுவாவே அவர்னால வேலை செய்ய முடியறது இல்ல.
ஆராய்ச்சி கூட. ம் வடகிழக்கு மூலையில் அவங்க வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்க்க சொன்னுங்க. ஆண்களை பொறுத்தளவுக்கு அவர் கரெக்டாக ஒரு வேலைக்கு போக முடியாத மன அழுத்தம் அப்படின்னா தலை ப்ரெஷர், அப்படி ப்ரெஷர் இருந்தால் தான் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அப்போ வீட்டின் வடகிழக்கு பகுதியில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள்,
வாஸ்து குறைபாடும் காரணம் அதுக்கு.
இருக்கலாம். அடுத்தது ஜோதிட ரீதியும் பாருங்கள். வீட்டில் சரியாக இருந்தால் உங்கள் ஜோதிடம் பாருங்கள்.
வடகிழக்கு பூஜை பூஜை ரூம் வைக்கலாங்களாங்க சார்?
வடகிழக்கு பூஜரும் தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்குதுங்க. அவ்வளோ சிறப்பல்ல என்னை பொறுத்தளவுக்கு.
சிறப்பு.
இப்போ வாஸ்துலயே பாத்தீங்கன்னா இப்போ நவீனமா கலியுலகத்துக்கு ஏத்த மாதிரி முன்னைக்கு இப்போக்கு நிறைய வித்தியாசம் வந்துகிட்டே இருக்குதுங்க.
ஆமாங்க.
இப்போ பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாம் சரியில்லை அப்படின்னா இடிச்சு தான் கட்டுவாங்க. இப்போ என்ன அப்படின்னா வாஸ்து குறைபாடா ஒரு எந்திரம் மாத்திக்கலாம், இல்ல ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கலாம், இல்ல ஏதோ ஒரு விஷயங்கள் அதுக்கு ஆல்டர்னேட்டா சொல்றாங்க.
ம்
ஆனா அப்படி பண்ணுனா அது சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா இல்ல எப்படிங்க சார்?
ஆமாங்க. அதானுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, வாஸ்து மீன் கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ம்
அந்த மீன் என்ன அமௌண்ட் வருங்க? ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரரூவா வரும்.
ஆமா, ஆ, அது இருக்கு.
ஆனால் அது இன்னைக்கு அது இன்னைக்கு ஒரு லட்சம் வரைக்கும் அதை வச்சால் உங்களுக்கு வாஸ்து தெரியாதுங்கிறாங்க.
அமௌண்ட் மேல இருந்து கீழே வரைக்குமே இருக்கு. அது இருக்கு.
ஒரு வீட்டை இடித்து ஆல்ட்ரு தப்பை வந்து இடித்து சரியான இடத்துக்கு மாற்றினா தான் சரி.
ஓகே.
வாஸ்து மீன் வச்சாலோ எல்லாம் அவரவர் பிஸ்னஸ் அதுதான். இது வந்து என்னை பொறுத்தளவுக்கு இடித்தல் கட்டுதல் அதுதான்.
இப்போ வாஸ்து மீனா இருக்கட்டும், எந்திரமா இருந்தாலும் கூட அதை விட கட்டுறது தான் பெஸ்ட்டுன்றீங்க இல்லையா?
எஸ், இடித்து கட்டுறதை தவிர்த்து வேறு வழி இல்லை. இதுதான் சரியான வாஸ்து தீர்வு.
கமர்ஷியல் ஷாப்புக்கு வாஸ்து
கமர்ஷியலுக்கு அதானுங்க, தனி மனிதர் வாஸ்து அப்படிங்கிறது வீடு சம்மந்தப்பட்டது. கமர்ஷியலுங்கிறது வேறு வாஸ்து.
அதுக்கும் ஆனா வாஸ்து.
ஆமாம். அதே வந்து நீங்கள் கட்டி விற்கிறீங்க இன்ஜினியர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் வேறு பிளான் கொடுப்பேன். அதே நீங்கள் ஓனாக நீங்களே கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னா வேறு மாதிரி கொடுப்போம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் தங்கி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். கட்டி விற்கிறவங்கன்னா அவங்க எவ்வளோ சீக்கிரம் அதை விற்றுட்டு போகலாமா அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுத்தா தான் அவங்க பிஸ்னஸ் பண்ண முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமாக இருக்கும்.
ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு வாஸ்து எப்படி மாற்றுறது?
என்னங்க?
நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
அந்த வீட்டில் எப்படி வாஸ்து பார்க்குறது?
நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக தொட்டிக்கட்டு வீடாக தான் இருந்திருக்குங்க. அது ஒரு ஜெனரேஷன், ஒரு முப்பது வருஷம், அடுத்த ஒரு ஜெனரேஷனில் அந்த வீடு காலியாக இருக்குது. இப்போ மாட்டு கொட்டாயா அப்படி தான் இருந்திருக்கலாம் தொட்டிக்கட்டு வீடாக இருந்தால்.
நூத்தம்பது வருஷம் வரைக்கும் ஒரு வீடு இருக்குங்களா? வீடு இருக்குங்களா?
அதான் தொட்டிக்கட்டு வீடு அப்படி இருக்கலாம்.
வீடு வந்து கட்டிட்டு அந்த அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க.
ஆ
ஒரு நூற்றி இல்லை நூற்றி முப்பது வருஷம் ஆச்சு வீடு.
சரி
வீடு பாகம் கொண்டு வந்துருச்சு. எங்கள் பெரியப்பாவுக்கு ஒன்று, எங்களுக்கு ஒன்று வந்துருச்சு.
சரி.
இருந்தாலும் வந்து நானும் இப்போ வீட்டுக்கு போக முடியாத அளவுக்கு.
அதானுங்க, அது ஒரு ஜெனரேஷன் முப்பது டு அறுபது வயசு அது வரைக்கும் உங்களுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்ததுக்கு அதில் ஒரு சிறப்பு இருக்காதுங்க.
மாத்தி அமைச்சு போலாம்.
அதானுங்க.
அதை நீங்க மாத்தி அமைச்சு வேணா போகலாம்.
ம்
அந்த மாதிரி வேணா பண்ணலாம்.
இப்போ பூர்வீக சொத்தே ஆகாது அப்படின்னு சொல்றாங்க ஜாதக ரீதியா.
ம்.
அது வாஸ்து ரீதியா அந்த பூர்வீகத்துல ஏதாச்சும் ஆல்ட்ரேஷன் பண்ணியோ ஏதாச்சும் பரிகாரமா வேற ஏதாச்சும் பண்ணி பூர்வீகத்துக்கு போகலாமா?
என்னை பொறுத்தளவுக்கு ஜோதிடத்துக்கும் இதுக்கும் எனக்கு தெரியாதுங்க. இப்போ பூர்வீக சொத்து அப்படிங்கிறது வாஸ்து குறைபாடு இருக்குதா என்னங்கிறது மட்டும் பார்க்கலாமா ஒழிஞ்சு, ஜோதிடருக்கு ஆகாதுன்னா எனக்கு அது தெரியாதுங்க. ம்.
இந்த வாஸ்துல நம்ம குடி இருக்கோம், வீடு இருக்கோம், வாடகை வீட்டுல இருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல இருந்து நம்ம சொந்த வீடு வாங்கி போக முடியுமா? அப்படி எந்த வாஸ்துல இருந்தால் நம்ம அந்த மாதிரி போக முடியும்.
கண்டிப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வாஸ்து குறைபாடான உங்கள் பூர்வீக இடம் ஒன்று இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு பக்கம் வாடகைக்கு இருக்கிறீங்க. அது வாஸ்து குறைவீடா குறைபாடு தான், அதனால நான் நல்ல வாஸ்து இருக்கிற வீட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த வீட்டை நீங்கள் ஒரு வாடகைக்கு விட்டுருந்தீங்க, பூர்வீக வீட்டை குறைபாடான வாஸ்து குறைபாடான வீட்டை வாடகைக்கு விட்டுருந்தீங்கன்னா அதிலிருந்து வர்ற வருமானத்தை வாங்கினீங்கன்னா அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு கொடுக்கும்.
அதை வித்துட்டா,
அதே ஆ அதை விற்றுட்டா ஓகே. ஆனால் அந்த குறைபாடான் இருக்கிற வீடு உங்கள் பூர்வீகத்தில் இருந்தால் நீங்கள் வாடகைக்கு வர்ற வீடும் கண்டிப்பாக குறைபாடு இருக்கும். சரியான வீட்டுக்கு உங்களால் போக முடியாது. ஆ ஆஹ வித்துட்டால் இல்லைங்க, அது இருக்கும்போது இன்னொன்று போனால் அப்படி கண்டிப்பாக ஏற்படுத்துங்க.
அந்த வீடு வித்துட்டாலுமே கூட இந்த நான் இருக்க வீடு.
போர்வெல்ங்கிறது குறிப்பிட்ட இடத்துல தான் போடணுங்களா? எந்தெந்த இடத்துல
ஒரு உதாரணத்துக்கு நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னா நாலாக பிரிச்சுக்குங்க. வடகிழக்கு பத்தடிக்கு பத்தடி. அந்த ஜோதிடங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன நாள் போட்டால் நீரோட்டம் வரும்னு. யாரையுமே கேட்க வேண்டியதில்லை. பத்தடிக்கு பத்தடி வடகிழக்கு மூலையில் எங்கே வேணாலும் போர் அவுட்டுக்கு தண்ணி வரலைன்னு எனக்கு கேளுங்க.
ம்.
அந்த ஒரு மூணு நட்சத்திரம் வர அன்னைக்கு ஓட்டிங்கன்னா வரும்.
ம்.
அது நீங்கள் தான் உங்களுக்கு தெரியும்.
அதான்.
என்ன நட்சத்திரம் சொல்லி
இல்ல.
அதெல்லாம் ஜோதிடருக்கு தெரியும் உங்களுக்கு.
இப்போ ஒரு land பர்ச்சேஸ் பண்றோம்னா எந்த மாதிரி land பர்ச்சேஸ் பண்ணா நல்லா இருக்கும்?
சதுரம் செவ்வகம். ஆமாங்க. நீங்கள் ஒரு டீ ஜங்ஷன் எனக்கு ரொம்ப சீப்பான ரேட்டு கிடைக்கிது அப்படிங்க ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டுறீங்க அப்படின்னா டி ஜங்ஷன் கூட வாங்கலாம். டி ஜங்ஷன் தெரியுமில்லைங்க? டி ஜங்ஷன் வந்து ஒரு அதோட dead end T junction right left பிரியுது அப்படின்னா அந்த டி இது வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஒரு உதா உண்மை சொல்கிறேன். அந்த டி ஜங்ஷனில் ஒரு படியோ செப் வாட் அந்த டாய்லெட் பாத்ரூம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. ரெண்டு சைடு பில்டிங் கட்டிட்டு அந்த டி ஜங்ஷனுக்கு மட்டும் இப்படி கொடுக்கணும்.
சார், பழைய பூர்வீக வீட்டில் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்குது.
இதுதான் ஆக்சுவல் வாஸ்து. சரிங்க
அந்த கோயில் வந்து காற்று மழையெல்லாம் இருக்க இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தது.
சரிங்க.
இப்போ எல்லாம் இடித்து கட்டினதுக்கப்புறம் அந்த கோயில் கட்டுறவங்க கட்டிட்டு எங்கள் வீட்டு செவத்தை ஓட்டையை போட்டு வீட்டுக்குள்ளே கட்டிட்டாங்க. இப்போ அதனால் எங்கள் எனக்கு எங்களுக்கு பாதிப்பு
வீட்டு செவுத்துக்குங்க.
வீட்டு செவத்துல அவங்க பில்டிங் கட்டி வரப்போ அவங்களுக்கு சைடில் செவரு கிடையாது.
சரிங்க சரி.
அதனால் எங்கள் வீட்டு செவத்தை வந்து ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே வந்து அவங்களுடைய செவரை கோயில் செவரை உள்ளுக்கு சொருகி வச்சுருக்காங்க.
அப் அப்
அது எப்படி அந்த மாதிரி நீங்க எப்படி
எங்கள் இடத்துக்குள்ள
அப்படி வரக்கூடாதுங்க.
இருக்கிறீங்க?
உங்களுது கோயிலுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்குதுங்களா, மேல் பகுதியில் இருக்குதா வீடு?
குடியிருக்கிறது
எங்கள் கோயிலுக்கு மேல் பகுதியில் இருக்குது.
மேல் பகுதியில் இருக்குன்னா அது தொந்தரவு பண்ணுங்க.
அவங்க பில்டிங் வந்து செவத்தை ஒட்டி இப்படி கட்டிட்டு வந்து கடைசி எண்டிங் முடிகிற இடத்துல அவங்களுக்கு வந்து கட்டுறதுக்கு இடம் இல்லை.
சரிங்க.
அதனால் எங்கள் வீட்டு செவத்தை ஓட்டையை போட்டு அந்த ஓட்டைக்குள்ளே வந்து அவங்களோட செவரை சொருகி பண்ண நாங்களாம் வெளியூருக்கு வந்து
ம். அப்படி பண்ணக்கூடாதுங்க. ஆமாங்க. அடுத்ததுங்க இன்னொன்று பொதுவாக எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. எந்த ஊரில் கோயில் வந்து வட ஊரெல்லாமே வந்து வீடெல்லாம் மே மே மேல் கையில் இருக்குது, கோயில் வந்துட்டு உள்ளே போகிற என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அந்த ஊர்லலாம் பாருங்கள், கோயில் சிறப்பாக இருக்கும். ஊரில் இருக்கிறவங்க வயசானவங்க தான் அந்த ஊரில் இருப்பாங்க. எல்லோரும் வேலை விஷயமா வெளியூர் போயிடுவாங்க. நீங்கள் எங்கே போனாலும் ஒரு ஆராய்ச்சிக்கு எடுத்து பாருங்கள்.
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் கோயில் இருக்கு.
இதில் ம்
மற்ற அந்த சாமி வந்து பின்னாடி இருக்கும், பரிவார தெய்வங்களும் முன்னாடி இருக்கும்.
இல்லைங்க, கோயில் பொறுத்தளவுக்கு வீ கோயிலுக்கு கீழ்ப்பகுதியில் நீங்கள் இருக்கிறது சிறப்பாக இருக்கும். கோயிலுக்கு மேல் பகுதியில் சிறப்பு இருக்காதுங்க.
இப்போ நாங்கள் ஊரை விட்டு வெளியே வந்தாலும் அவங்க பில்டிங் கட்டினாலும் அப்போ யாருமே சொல்லிட்டு ஓட்டையை போட்டு கட்டிட்டாங்க.
ம்.
இடம் இருக்கு.
அது உங்களுக்கு பாதிப்பு. ம். சரிங்க.
ஒரு இவ்வளோ இடம்னு சொல்லி கோயிலுக்குள்ளாட்டி நீங்க அந்த அளவுக்கு
என்ன?
தென்னை மரம்
விட்டுருங்க, விட்டுட்டு போங்க.
என்னங்க?
தென்னை மரம் வந்து காம்பவுண்டுக்குள்ள வைக்கக்கூடாதுன்னு
நீ அவங்க ஓட்டையை போட்டு ஒட்டி முடிச்சுட்டாங்க.
காம்பவுண்டுக்கு வைக்கலாங்க.
அதுதான் ஒண்ணும் பண்ண முடியாது, இருக்க விடாதுன்னு சொல்றாங்கல்ல.
தென் தென்பர் சைடு மேவர் சைடு நீங்கள் வீட்டுக்கு மேலே என்ன வளர்த்தி போகிற மரம் எது வேணாலும் வச்சுக்கலாம். அது
அதே மாதிரி காம்பவுண்டுக்கு வெளியில தென்னை மரம் இருக்கக்கூடாது.
கா காம்பவுண்டுக்கு வெளியில் தென்பர் சைடு மேவர் சைடு எல்லா மரமே இருக்கலாம். உங்களுக்கு என்ன மரம் வேணுமோ அது வைங்க. கோயில் இருக்கிற மரத்தை தவிர்த்து
இல்ல, ரோட்டு சைடு இருக்கிறது கூட வாஸ்துல தப்புன்னு சொல்லி ஒரு இதுல சொல்றாங்க.
ரோடு இல்லைங்க. வடகிழக்கு மூலையில் காம்பவுண்டுக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு ஒரு சூரியன் வெளிச்சம் வராத மாதிரி மறைச்சால் அதை கரெக்ட் பண்ணிக்கங்க, அவ்வளோதான்.
தென்மேற்குல வேப்ப மரம் இருந்தா வாஸ்துல.
அதெல்லாம் இருக்கலாங்க, இருக்கலாம் இருக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா கேரளாவில் வீட்டை சுற்றி மரம் இருக்குது, இல்லை இயற்கைக்கு இது. அதே மாதிரிங்க ஒரு தோட்டத்தில் கிணறு இருக்குது, இந்த கிணத்தை மூடிட்டு அதில் வீடு கட்டுனா சரி, இந்த இடத்துல இந்த கிணறு தப்பான இடம் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே கிணத்தை மூடினாலும் ஒன்று தான், மூடாட்டியும் அது அதனுடைய வேலை செஞ்சு தான் தீரும். கிணத்தை மூடச்சுன்னு நான் எங்கேயும் வாஸ்து போய் சொல்ல மாட்டேன். கிணத்தை மூடிட்டாலும் அதனுடைய வேலை அது செஞ்சுட்டே தீரும். ஒன்று. அடுத்தது வந்து அண்ணன் தம்பி பாகப்பிரிவினை பண்ணுறோம், இப்போ வந்து அண்ணனுக்கு சரியில்லை தம்பிக்கு நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க ரத்த சம்மந்தப்பட்டதுக்குள்ளே பங்கு மாற்றி எழுதிக்கிட்டு வீடு கட்டுவாங்க. அதுவும் வேலை செய்யாது, வாஸ்து பிரகாரம் தவறு தான். ரத்த சம்மந்தப்பட் இல்லாதவங்க கூட வாங்கி வித் பண்ணினீங்கன்னா பண்ணலாம். ஆனால் பாகப்பிரிவினர் வந்து ஒருத்தருக்குள்ளேயே பண்ணி இந்த இடத்துல இப்படி பண்ணுறா அப்படிங்கிறதெல்லாம் ரத்த சம்மந்தப்பட்டவங்களை என்ன பேர் மாற்றினாலும் அது அதனுடைய வேலை செஞ்சு தான் தீரும்.
இப்ப போர் போட்டது ஒருத்தர் தப்பா போர் போட்டாங்க. நீ அதை என்ன பண்ணலாங்க அந்த வீட்டுக்கு? அதுதான் வாஸ்து குறைபாடுன்னு சொல்லிட்டீங்க.
இப்போ இல்லைங்க, தப்பாக போகிற மூடுனாலும் அதனுடைய வேலை செய்யும்.
அந்த போரை மூடிரலாங்களா? இல்ல என்ன பண்றது?
நான் இப்போ தான் சொன்னேனே, கிணத்த மூடுனாலும் நான் அதை சொல்லவே மாட்டேன், போர் மூடச்சுன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ.
அது
ஓ, அது டோட்டலா வித்துறது பெட்டரு.
அவ்வளவுதான், பொருந்திட்டாங்க உள்ள வரைக்கும் போயிருச்சு.
ம் ஆமாங்க.
ஈசானியத்துல கொண்டு போய் வச்சு.
அதே வேலைங்க இன்னொன்று, இதே தோட்டத்துக்குள்ளே போர் வந்து தென்மேற்கு மூலையிலையோ அல்லது ஒரு இருபத்தஞ்சு சென்ட் இருக்குது, இருபத்தஞ்சி சென்டில் உங்கள் தென்மேற்கு மூலையில் போர் இருந்தால் கூட உங்கள் வீட்டினுடைய உள் மேடகை மண் என்னவோ அதை கூட அதில் மண் கம்மியாக எடுத்து போர் வந்திருந்தால் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. இப்போ கிணறுனா வந்து லோடு கணக்கில் மண் எடுப்பீங்க, பெரிய குழியாயிரும். போரில் வந்து எவ்வளவு மண் வந்துடுங்க, ஒரு லாரி இப்போ ஒரு பத்து யூனிட்டே வருதுன்னு வைங்க. நீங்கள் மேடை மண் எத்தனை யூனிட் ஏற்றிருப்பீங்க? ஒரு ஐம்பது யூனிட் ஏற்றிருந்தீங்கன்னா அதனுடைய பாதிப்பு பெருசாக கொடுக்காது. இது ஒரு காரணம். சரி
இப்போ வாஸ்து ரீதியா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒரு இடம் வாங்குறாங்க.
சரி.
பர்டிகுலர் பட் சின்ன இடம் தான் வைங்க, ரெண்டு பேருமே கட்டி அங்க குடியிருக்கலாமா? யாருக்குமே பாதிப்பு வராம இருக்குமா? எப்படிங்க சார், என்ன பண்ணலாம்?
அண்ணன் தம்பி அப்படிங்கும் போதுங்க, அண்ணன் மேல் ஃப்ளவர், தம்பி கீழ் ஃப்ளவர்.
அது முறையா தான் வீடு கட்டுவாங்க.
இல்லைங்க, மேல் ஃப்ளவர் கீழ் ஃப்ளவர் போனால் ரெண்டு பேர்த்துக்குமே சிறப்பு.
சரிங்க.
அதே வந்து மேல் கீழ் ஃப்ளவர்லேயே அண்ணன் மேல் கையும் தம்பி கீழ் கை எடுத்தால் தம்பி சிறப்பாக இருப்பாப்புல, அண்ணன் சிறப்பு இருக்காது.
அதாவது ஒரே இடம்னா மேலே கீழே இருந்துக்கணும், தனித்தனி வீடு கட்டி இருக்க கூடாது இல்லையா?
ஆமாம். ஆ கி- ஒரே தொடர்ந்து கீழ்ப்பகுதியில் மட்டுமே பண்ணுனா ஒருத்தர் சிறப்பாக இருக்குது, ஒருத்தர் சிறப்பு குறைஞ்சிரும்.
அவங்க சொல்றது அது ஒரே பில்டிங் தான், மேலே கீழே இருந்துக்கலாம்,
இருக்கலாம்.
மேலே
அது சிறப்பா இருக்கும்.
ம்.
யார் இருக்கா? அண்ணன் இருக்கா, தம்பி மேலே அண்ணன் இருக்கு.
மேலே அண்ணன். அண்ணன். சரி.
இப்ப அக்கா தம்பினாலுமே இடம் பக்கத்துல பக்கத்துலனால அக்கா தான் மேல இருக்கணும், தம்பி கீழே இருக்கணும், அப்படிதான் வாங்கணும்.
ஆமாங்க. ஆமாம். அக்கா தம்பி தம்பினா என்னங்க?
அக்கா தம்பினாலுமே
அக்கா தம்பினா என்னங்க? அண்ணன் தம்பினா என்னங்க?
அதுதான் சொல்றேன்.
எல்
ஏன்னா அ- அக்கான்னு சொல்லும்போது இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போயிடுறாங்கல்ல, அவரு
இல்லை மாடி பக்கத்தில் தானே வந்து வீடு வாங்குறீங்க.
ஆஹ் பக்கத்துலன்னு சொல்லும்போது அவங்க மேல இருக்கணும், இவங்க கீழே இருக்கணும், அப்படிதான் வரணுங்களா?
ம். நீங்கள் ஒட்டி கட்டுனால் அப்படி இல்லை, நீங்கள் அந்த இந்த வாங்கினா தனித்தனி சைட்டு வெவ்வேறு பக்கம் வாங்கினா வேறு. ஒட்டி ஒரே சைட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் கட்டினால் அப்போ என்ன ஆயிருன்னா ஒருத்தருக்கு சரியான வாஸ்து அமைஞ்சிரு, ஒருத்தருக்கு சரியாக அமையாது.
பக்கத்துல அமையாது.
அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லைங்க. ம்.
வீட்ல எந்தெந்த செடி எந்தெந்த மரம் மாதிரி வைக்கலாங்க?
கோயில் வைக்கக்கூடிய செடி வீட்டில் வேண்டாம்னு சொல்கிறேங்க. ஒன்று,
சாமிக்கு வைக்கிற பூச்செடி வேண்டாம் கோயில்ல.
பூச்செடி இல்ல,
சாமிக்கு வைக்கிற பூச்செடி சொல்லிங்க.
ஆ.
வில்வ மரம் இப்போ இப்படி அந்த மரம் வேண்டாம்
வில்வம். ஆ.
மகிழ மரம்,
வீட்டில்.
அது இயற்கையாக
வில்வ மரம், கோயில்ல
ம்.
வாழை மரம் வீட்ல வைக்கலாங்களா?
வைக்கிற மரம்.
பழ மரம் வைக்கலாம்.
ஏன்னா வில்வ மரம் இயற்கையாக வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
அது பிடுங்குச்சுன்னு நான் சொல்ல மாட்டேனுங்க. அது அவரவர் இது.
இப்போ ஒரு ஒரு இதில் வந்து நாகலிங்க பூ வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கு.
சரி. அதானே அது வந்து எதை.
அது மாதிரி கோயில் உத்தரவு கேட்டு நீங்க எப்படி?
ஆமாங்க.
இல்லை இல்லை, நாகலிங்க பூ வந்து எப்பவும் கோயிலுக்குள்ள இருக்கும். இது வந்து ஒரு வீட்டுக்கு முன்னாடி நாக கொஞ்சம் வந்துருச்சு, வந்து அதுக்கப்புறம் நாகலிங்க பூ வெளியே வருது.
என்ன கேட்ட கேள்வி என்ன? என்ன கேள்வி கேட்டாப்புல? என்னென்ன மரம் இருக்கலாம் அப்படின்னு தான் கேட்டீங்க.
ஆ, என்னென்ன மரம் இருக்கு?
ம். அதான் வந்து தென்பர சைடு, மேவர சைடு வீட்டுக்கு மேலே எவ்வளோ வளர்த்தி போகிற மரமாக இருந்தாலும் வச்சுக்கோங்க.
வச்சுக்கலாம்.
கிழவர் சைடு, வடவர் சைடு காம்பவுண்டுக்கு மேலே போகிற மரம் இல்லாத என்ன மரமாக இருந்தாலும் வளர்த்திக்குங்க, எந்த ஒரு பாதிப்பும்.
இப்போ இந்த வெளியே சலதார தண்ணியெல்லாம் மே தெம்பரம் மேவரம் வைக்கலாம் நீங்க சொல்றீங்க, ஓகே.
ம்.
பெரிய தென்னை மரம் இந்த மாதிரி வைக்கலாம்.
ம்.
இந்த வெளியே சலதார தண்ணி போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வீணா போகுதுன்னு சொல்லி ஒரு வாழை மரத்தை கொண்டாந்து வச்சுட்டாங்க.
ம்.
நீ என்ன பண்ணலாங்க? அது இருந்துட்டு போகுதா இல்லை
எந்த எந்த பகுதியில் வச்சுருக்குறீங்க?
வெளியே, அதாவது வாய் மூலையில ஈசானியத்துல தண்ணி அவுட்ரு தண்ணி வெளியே வருது இல்லைங்க.
நானே இப்போ என்ன சொன்னேனுங்க, வடக்கு கிழக்கு பகுதியில் தான் காம்பவுண்டுக்கு மேலே போக வேண்டாம்னு.
ஆ.
வட மேற்குனா வாய்மூலைக்கு போயிடுது, அங்கே வச்சுக்கோங்க, நான் வேண்டாம்னு சொல்லலையே.
ம்.
வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு எட்டு திசையை பிரிச்சுக்குங்க, அதில் எப்படி வேணாலும் வைங்க. அதான்
வடகிழக்குல வைக்கலாங்க. அப்போ
வடகிழக்கில் வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன்.
வைக்க கூடாதுங்களா? அப்ப வாழை மரம் கூட வைக்க கூடாதுங்களா?
காம்பவுண்டுக்கு மேலே போகாத பார்த்துக்குங்க.
ஆ.
ஒரு
வாழை மரம்னா சீக்கிரம் அழிஞ்சிருமில்ல, அதுவும் கூட ஒரு தோஷங்களான்னு கேட்கறேன்.
தோஷத்துக்காக நான் வந்து தோஷம்னு எதுவுமே சொல்லலைங்க.
ஆ, வெளிச்சத்தை மறைக்க, சூரிய வெளிச்சம்.
என்னென்னா வீட்டுக்கு சன்லைட் வெளிச்சத்தை மறைக்க வேண்டாம், அவ்வளோதான். அதே என்னங்க, பகலில் எப்போ போய் வீட்டை நீக்கினீங்கனாலும் லைட்டு போடாதையே வீட்டை நீக்கணுமா, பளிச்சுன்னு இருக்கணும் வெளிச்சம், அதுதான். அப்படி இருந்தாவே உங்களுக்கு ஆரோக்கியம் தன்னால் இருக்குது. ஆரோக்கியம் இருந்தால் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த சன்சைடு வந்து எந்தெந்த பக்கம் போடலாங்க?
சரி.
ஒரு பக்கம் இந்த இந்த பக்கம் அதாவது அ வடவர்த்தனையிலும் போட்டிருக்கிறாங்க.
லாப்ட்டு அப்படி தானேங்க.
லாஃப்ட் அது போடலாங்களா அப்படி?
எந்த வீட்டுக்கு போனாலுமே எந்த டோரை நீக்கினீங்களோ டோருக்கு எதிர்த்த மாதிரி லாப்ட் வரக்கூடாது.
ஆ.
ஒன்று, இப்போது கிழக்குமுன்னா வீடு அப்படின்னா தெம்பர் சைடில் வரலாம்.
ஆ.
பெட்ரூம் கிழக்குமுன்னா அப்படின்னா தெம்பர் சைடில் வரலாம். அதே பெட்ரூம் வடவர் சைடு வடக்குமுன்னா அப்படின்னா மேவர் சைடில் வரலாம். எப்பவுமே கிழவர் சைடும் தெம்பர் சைடும் லாப்ட்டு வராது. வடக்கு கிழக்கு பெட்ரூமுக்கு வராது. இதுதான். அப்படி வந்து நீங்கள் டோர் நீக்கிறதுக்கு எதிர்த்த மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் நிம்மதியாக தூங்க மாட்டாங்க. அவ்வளோதான். சரி, எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. பிபிஎல் ராமசாமி, மொ Tiruppur, mobile number nine eight four two three eight zero seven three one. ஏதாவது வாஸ்து சம்மந்தப்பட்ட எதாவது என்கொயரியாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள்.
மிக அற்புதமாக வாஸ்து ரீதியாக எல்லாருக்கும் இருந்த சந்தேகத்துக்கு மிக அற்புதமாக பதில் சொன்ன சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு அவர்களை கௌரவிக்கும் விதமாக லக்ஷ்மண் சார் அவர்களை பொன்னாடை போற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.